கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு தெரிவித்தார்.
மட்டக்களப்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெறும். ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க, சாணக்கியனும் இருக்கிறாரா. அந்த சாணக்கியன் கடந்த காலத்தில் ஒரு நீலப்படை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு இந்த ரணில் மஹிந்த ராஜபக்சாவுடைய அரசாங்கத்தில் அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச. அதனுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணக்கியன். மக்களை கொன்பதற்கு உறுதுணையாக இருந்த கொன்ற நபர்களோடு சேர்ந்து கொண்டிருந்த நபர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்கள், இந்த கொலைக்கு எதிராக அணிதிரள வேண்டும். நாங்களும் சொல்லுகின்றோம், இந்த கொலைகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டும். இந்த கொலைகளை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும்.
எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது. இந்த இராணுவம் வடக்கு கிழக்கிலே மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட இராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது. ஆனால் அது இதுவரையிலே அது நிகழவில்லை. அதை அதிலும் பார்க்க மேலே மோசமான ஒரு விஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் புறப்பட வேண்டும்.